இதை தவிர வேறு எதையுமே நீங்கள் கற்றுக்கொள்ள வேணாம். உங்கள் மொத்த வாழ்க்கையும் சரியாக, சந்தோஷமாக, சிறப்பாக போகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? முதல்ல பணம் சம்பாதிக்க கற்றுக்கிறணும். அடுத்து அதை மேனேஜ்மெண்ட் பண்ண கற்றுக்கிறணும். அடுத்து டைம் மேனேஜ்மெண்ட்டு கற்றுக்கிறணும். அடுத்து ஹியூமன் மேனேஜ்மெண்ட் அதை கற்றுக்கிறணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதெல்லாம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் டென்ஷன் ஃப்ரீ எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்கிறணும். அடுத்து ஃபோனுக்கு மட்டும் இல்லை, வேறு எதுக்கும் நம்ம அடிமையாகாமல் எப்படி இருக்கிறதுன்றதை கற்றுக்கிறணும். அப்படி இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாலே போதும், உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. உங்களுக்காக உண்மையிலே நீங்கள் வாழ்வது அப்படின்பது போகிற போக்கில் உள்ள மக்களுக்கு, போகிற போக்கில் குத்தைக்கிறது இல்லை, போகிற போக்கில் உள்ள மக்களுக்கு, உறவுகளுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவிகளை செஞ்சிட்டே போகணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை மட்டும் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். தியானத்தை கற்றுக்கிறேன், அதை கற்றுக்கிறேன், இதை கற்றுக்கிறேன், ஞானம் அடைய போகிறேன், முக்தி அடைய போகிறேன், அப்படி இப்படின்னு சும்மா அதெல்லாம் வெறும் வார்த்தைகள் தான். மனோ கற்பிதங்கள் மூலமாக சமாதியிலிருந்து எல்லாமே உங்களுக்கு சித்தரிக்கப்படும். மற்றவங்க ஏமாத்துறாங்க நான் சொல்ல வரல. உங்கள் மனம் நீங்கள் சொல்லியபடி உங்களுக்கு சித்தரித்து இமேஜினேஷன் பண்ணி காட்டும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது உண்மை இல்லை. உண்மையான உண்மை, மெய்யான உண்மை அப்படின்றது நிகழ் காலத்தில் நிகழ் கவனமாக இருப்பது மட்டும்தான். இதை வந்து கற்றுக் கொடுக்கலாம், ஆனால் அதுக்கு தாகம் உங்கள்கிட்ட இருக்கணும். அது தேவையில்லாத ஆணி தான் இப்போதைக்கும். முதல்ல இதெல்லாம் பேசிக்கான விஷயங்கள் சொன்னேன் இல்லையா? Money management, time management, man management, tension management, இதெல்லாம் கற்றுட்டு இதெல்லாம் மெச்சூர்டு ஆனதுக்கப்புறம் நீங்கள் நிகழ் கவனத்தை கற்றுக்கறலாம். புரியுதா? பேரன்பு வந்தனம்.